என் அன்பு குழந்தையே, மாயை நிறைந்த உலகத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளும் உனக்கு புரியவில்லை. உன்னுடைய வாழ்வில் சென்று கொண்டிருக்கும் பாதைகளும் உனக்கு புரியவில்லை. சில சமயம் தீர்க்கமான முடிவெடுத்து விடுகின்றாய். இனி இதைத்தான் நான் செய்ய போகின்றேன், இனி இப்படித்தான் நான் வாழப்போகின்றேன் என்று மிகவும் தீர்க்கமான முடிவை எடுத்து விடுகின்றாய். ஆனால் அடுத்த சில நொடிகளில் உன்னுடைய மனம் தளர்ந்து விடுகின்றது. இனிமேல் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், நம்பிக்கையோடு இருப்பேன் என்று நீ எடுத்த அந்த உறுதிமொழி அப்பொழுதே உடைந்து விடுகின்றது. முதலில் உனக்கு எது நடக்கும், எது நடக்காது, எது உண்மை, எது பொய் என்ற தெளிவு வேண்டும். உன்னை சுற்றி இருக்கும் நால்வரும் நான்கு விதமாக கூறுகிறார்கள். அந்த நாளையும் நீ செவி கொடுத்து கேட்கின்றாய். ஆனால் இதில் எது உண்மை என்று தெரியாமல் குழம்பி தவிக்கின்றாய். வேறு மனிதர்களை மட்டுமல்ல, உன்னுடைய மனதையுமே உன்னால் நம்ப முடியவில்லை. சில சமயம் நடக்கும், தைரியமாக இரு என்று தைரியத்தை தருகின்றது அந்த மனம். ஆனால் சில சமயமோ இப்படியே நம்பிக்கை வைத்து இப்படியே கால காலமாக காத்திருந்து உன்னுடைய வாழ்க்கை வீணாக போய்விடுமே என்று உன்னை பயம்புறுத்துகின்றது. இதில் எது மாயை, எது உண்மை என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, இப்பொழுது கூறுகிறேன், தெளிவாக கேள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மாயையும் இருக்கும், தெய்வமும் இருக்கும். தெய்வமும் அவனோடு பேசும், மாயையும் அவனோடு பேசும். இதில் யாருடைய குரல் ஓங்கி ஒலிக்கின்றது என்பதை பொறுத்தே அவனுடைய வாழ்வு தீர்மானமாகின்றது. எந்த குரல் ஒலிக்க வேண்டும் என்று முடிவெடுப்பது அந்த மனிதனின் மனம் மட்டுமே. எதுவும் நடக்காது, உனக்கு எதுவும் கிடைக்காது, உன் விதி அப்படி, இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கும், மனதை தேற்றிக்கொண்டு வாழ்ந்து முடித்துவிடு என்று கூறுவது மாயையின் குரல். எல்லாம் நடக்கும், நல்லபடியாகவே நடக்கும், உன்னுடைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் நிச்சயமாக வீண் போகாது, நிச்சயமாக சகல சௌபாக்கியங்களுடனும் நன்றாக வாழ்வாய் என்று உன்னை ஆசீர்வதித்து செல்வதே இறைவனின் குரல். எந்த குரலுக்கு நீ அதிக முக்கியத்துவம் தருகின்றாயோ, எந்த குரலை மீண்டும் மீண்டும் உன்னுடைய செவிகளில் கேட்கின்றாயோ, அந்த குரல் ஓங்கி ஒலிக்கத் துவங்கும். அதன் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கவும் தொடங்கும். எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான செயல்களையும் நீ செய்ய துவங்கும் போது மாயையின் கை உன்னுடைய வாழ்க்கையில் ஓங்கிவிடும். அதன் போக்கில் தான் உன்னுடைய வாழ்க்கையும் சென்றுவிடும். அதனை தடுக்கவே இறைவன் வழியில் பயணம் செய் என்கின்றேன். எப்பொழுதும் நல்ல விஷயங்களை கேள், நல்ல மனிதர்களோடு பழகு. நேர்மறையான வார்த்தைகளை பேசும் மனிதர்களை நெருக்கப்படுத்திக் கொள். உன்னுடைய மனதிலும் நேர்மறையாக தோன்றும் சிந்தனைகளை ஊக்கப்படுத்திக் கொள். எந்த மனிதருக்கும் நல்லது நடக்காமல் போய்விடாது. உன்னுடைய மனதின் மாயையின் பிடியிலிருந்து வெளியே வா. மாயையின் குரலுக்கு செவி சாய்க்காதே. அதனுடைய வார்த்தைகள் எல்லாம் பொய்யாகும். இப்பொழுது உன்னுடைய அப்பா கூறும் இந்த உண்மையான வார்த்தைகளை கேள். நீ நிச்சயமாக நீ அதிர்ஷ்டம் வாய்ந்த என்னுடைய பிள்ளை. சோதனைகள் அனைத்தையும் வென்று சாதனை படைக்கவே நீ பிறந்திருக்கின்றாய். உனக்கான நல்ல நேரமும் காலமும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. தன்னம்பிக்கையோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் மனதைரியத்தோடும் இரு. நீ விரல் விட்டு எண்ணும் நாட்களில் உனக்கான நன்மைகள் காத்திருக்கின்றது. இது தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். மாயையின் பக்கம் சென்று விடாதே மகளே. இறைவன் தான் உண்மை, இறைவன் தான் நிஜம். இறைவனின் சொல்படி நடந்து கொள். நடக்கும் என்று நீ உன்னுடைய மனதில் ஆழமாக சிந்தித்து செயல்பட்டால் அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நடக்காது என்று நினைத்தால் யாராலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி வைக்க முடியாது. அதனால் நம்பிக்கையோடு போராடு. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நபர்களை கடந்து கொண்டிருக்கின்றாய். சில பேர் உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன்னுடைய மனதிற்கு பாடங்களை புகட்டி அனுபவம் என்கின்ற நினைவை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். சில பேர்களோ வலி ரணம் என்று எப்போதும் ஆறாத காயங்களை உனக்கு தந்திருப்பார்கள். ஒரு சிலரோ மறக்கவே முடியாத மரண வலியை உனக்கு பரிசாக கொடுத்திருப்பார்கள். உனக்கு எதிராக சதிகளை செய்வதற்கென்றே ஒரு கூட்டம் எப்போதும் தயாராக இருந்து கொண்டேதான் இருக்கும். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நீ தள்ளப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? சற்று அமைதியாக இருக்க வேண்டும். உன்மேல் படர்ந்திருக்கும் கர்மா என்கின்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கர்மாவிலிருந்து யாரும் தப்புவதில்லை. எல்லோரும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். உனக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் ஒவ்வொருவரும் உன்னுடைய கர்மாவில் பங்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ வடிக்கும் கண்ணீரில் உன்னுடைய கர்மா கரைந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கர்மாவை அவர்கள் தாமாக முன்வந்து தன் தலையில் போட்டு சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு நீ நன்றி கூறு. இது உனக்கு கர்மா காலம், கண்ணீர் காலம் என்றெல்லாம் புலம்பத் தேவையில்லை. இது உனக்கு தலை தூக்கி தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு மகத்தான காலம். முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் பயந்து விடுவாய், எதற்கெடுத்தாலும் கண்ணீரை சிந்தி விடுவாய். எப்போதும் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டே இருப்பாய். எதையோ இழந்தது போன்று உன் முகத்தை வாட்டமாக வைத்துக் கொண்டிருப்பாய். ஆனால் இப்பொழுதோ எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டிச் செல்லும் மனதை பெற்றுள்ளாய். எப்படியும் ஒரு நாள் நல்லது நடந்துவிடும், எப்படியும் ஒரு நாள் என் மனம் குளிர்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை இப்போது உன் மனதில் பிறந்திருக்கும். எது வந்தாலும் இது எனக்கு சோதனை காலம், எது வந்தாலும் அதை நான் கடந்து செல்வேன் என்று கூற பழகு. இதற்கு முன்பாக இந்த குணாதிசயங்கள் உனக்கு இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றிக்காக தனியாக உழைக்க நீ தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் கைகள் ஓங்கி உயரப் போகின்றது. பிறர் முன்னால் கையேந்திய உன் கரங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக நீளப் போகின்றது. இந்த அப்பாவின் மகளாக தலை நிமிர்ந்து ஓங்கி வாழப் போகின்றாய். தன்னம்பிக்கையோடு முன்னேறுவதே இப்போது உனக்கு தேவை. எந்த நிலையிலும் தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கையோடு.